அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ICC என்றால் என்ன? சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம். ஆமாங்க, ஐசிசின்றது கிட்டத்தட்ட 124 நாடுகள் உறுப்பு நாடுகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதுல வந்து இந்தியா இருக்கானா? இல்லை. இது எங்க இருக்கு? நெதர்லாந்துல இருக்கு. இந்த அமைப்பு என்ன சொல்லுது? இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஒரு கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கேலன்ஸ் வந்து கேலன்ஸ்ன்ற அந்த நாடுகள் இருக்கு இல்லையா, அந்த நாடுகள்ல எந்த நாட்டுக்கு போனாலும், அந்த 124 நாடுகள்ல எங்க போனாலும் நெதன்யாகு அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் ஒரு போர்க்குற்றம் புரிந்திருக்கிறார், பல குழந்தைகளை கொலை செய்திருக்கிறார், பல பெண்களை கொலை செய்திருக்கிறார். அங்க பலஸ்தீன்ல மிகப்பெரிய மிகப்பெரிய இனப்படுகொலையை செய்திருக்கிறார், ஒரு இனத்தையே அழிப்பதற்கான வேலையை செய்திருக்கிறார். இதற்காக அவர் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் குற்றம் புரிந்தவராக குற்றவாளி கூண்டில் நிற்க வேண்டும் என்றுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே புதின் அவர்களையும் சொல்லியிருந்தாங்க. ஆனா புதின் அவர்கள் மங்கோலியா சென்றார். மங்கோலியா இந்த 124 நாடுகள் இருக்குது அல்லவா, கேலன்ஸ் நாடுகள், இந்த நாடுகள்ல மங்கோலியாவும் இருக்கு. ஆனாலும் புதின் அங்க போகும் பொழுது மங்கோலியாவால் புதினை கைது செய்ய இயலவில்லை ரஷ்ய அதிபரை. என்னென்று சொன்னால் ரஷ்யாவின் வல்லமைக்கு மங்கோலியாவால் ஈடு கொடுக்க முடியாது. அதே மாதிரி உமர் அல் பஷீர்னு சொல்லிட்டு அவர் ஒரு நாட்டுடைய பிரதமர், அவரும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டார். அவர் தென்னாப்பிரிக்கா சென்றிருந்தார். தென்னாப்பிரிக்காவும் இந்த 124 நாடுகளுடைய உறுப்பு நாடுகள் லிஸ்ட்ல தென்னாப்பிரிக்காவும் இருக்கு. அங்கும் அவரை கைது செய்ய முடியவில்லை. ஏனென்று சொன்னால் அங்கும் ஏதோ ஒரு விஷயம் அங்க தடுத்து இருக்கு. இந்த ஐசிசி குற்றவியல் நீதிமன்றத்துல குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட ஒரு நபர்கள் அந்த உறுப்பு நாடுகளுக்கு சென்றால் கைது செய்ய முடியும். ஆனால் கைது செய்ய முடியாமல் இருந்தார்கள். இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா இத்தாலியும் நெதர்லாந்தும் தெளிவா அறிவிச்சிருக்காங்க, எங்க நாட்டு மண்ணில் நெதன்யாகு கால் வைத்தார் என்று சொன்னால் அடுத்த நிமிடம் நாங்கள் கைது செய்வோம். கைது செய்து உலக குற்றவியல் ஐசிசியில நீதிமன்றத்துல, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துல நாங்க நிறுத்துவோம், அவருக்கான தண்டனையை வாங்கி கொடுப்போம், அவருக்கான தண்டனை அறிவிக்கப்பட்டு விட்டது, அதை பூர்த்தி செய்வோம் அப்படின்னு சொல்றாரு. இவர் இந்த மாதிரி கைது செய்யப்பட்டார் என்று சொன்னால் எத்தனை ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை என்பது ஒரு கேள்விக்குறியான விஷயம் தான். அது என்ன இருக்குன்றத நம்ம அவர்களுடைய அந்த லிஸ்ட் வந்தாதான் தெரியும். இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு. இதனால இவர் நெதன்யாகு வேற எங்கும் செல்லாமல் ஓடி ஒளிந்து விடுவாரா தெரியல. அமெரிக்கா நாட்டிற்கு அவரால் செல்ல முடியுமான்னா நிச்சயமா செல்ல முடியும். ஏன்னு சொன்னா அமெரிக்கா வந்து இந்த ஐசிசி உடைய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அறிவித்திருக்கக்கூடிய அந்த தண்டனையை எதிர்க்கிறார்கள். இது தவறு. தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு நெதன்யாகுக்கு அனைத்து உரிமைகளும் இருக்கிறது. அதைத்தான் அவர் செய்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் காசாவிலிருந்து ஹமாஸ் அமைப்பினர் ஏவிய ஏவுகணை முதல் அடி, அதன் பிறகுதான் இஸ்ரேல் அடிக்க ஆரம்பித்தது. யார் முதல் அடி அடித்தார்களோ அவர்கள் தான் கயவர்கள், குற்றவாளிகள். அமெரிக்கா அவங்களுடைய ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. என்ன ஸ்டாண்ட் எடுத்தாலும் பெண்கள், குழந்தைகளை காசா என்று நீங்கள் தீவிரவாத அமைப்பு என்று கூறக்கூடிய அந்த அமைப்பினர் பெண்களையும் குழந்தைகளையும் கொலை செய்யும் எண்ணத்துடன் ஒருபோதும் செயல்படவில்லை. இராணுவ நிலையங்கள் மீது, இராணுவ தளவாடங்கள் மீது தான் அவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேல் பிரதமர் நடத்திய தாக்குதல், இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஒரு கொடூரமான தாக்குதல். கொலை குற்றம் செய்த நாடுகள் பட்டியலில் இஸ்ரேல் இணைந்திருக்கிறது. குற்றவாளிகள் நாடுகள், குற்றவாளி பிரதமரை தன்னுடைய நாட்டின் பிரதமராக வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இஸ்ரேல் தள்ளப்பட்டிருக்கிறது. நெதன்யாகு அவர்கள் மிகப்பெரிய குற்றம் புரிந்திருக்கிறார். பெண்கள், குழந்தைகள் என்று பாரபட்சம் பார்க்காமல் முதியவர்கள் என்று மருத்துவமனை மீது தாக்குதல், பள்ளிக்கூடங்கள் மீது தாக்குதல், மசூதி மீது தாக்குதல், இது போன்ற ஒரு அக்கிரமமான ஒரு தீவிரவாத அமைப்பு என்ன செய்யுமோ அது போன்ற செயல்களில் ஈடுபட்டார் நெதன்யாகு. இதனால் தான் அவர் குற்றவாளி கூண்டில் என்று குற்றவாளியாக நிறுத்த வேண்டும் என்று ICC விரும்புகிறது. அதுதான் நியாயமும் கூட. எப்பொழுது நெதன்யாகு அவர்கள் கைது செய்யப்படுவார், இல்லை என்று சொன்னால் அவர் தப்பித்து விடுவாரா என்பது நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.